என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். சுப்பிரமணியர் 6 படைகள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த உண்மைகள் உனக்கு அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் இதயத்தில் அமர்ந்து உன் மனதில் ஒளி வீச, உன் ஆத்மாவில் பரிசுத்தத்தை புகுத்த வந்திருக்கிறேன். என் வேல் உன் அஞ்ஞானத்தை அழித்து, என் மயில் உன் கர்வத்தை அடக்கி, என் சேவலின் கூவல் உன் உள்ளத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். கோடிக்கண் இறைவனின் குமாரனாக உன் பாவங்களை போக்க, உன் துன்பங்களை தீர்க்க, உன் வாழ்வில் வெற்றியை தர வந்திருக்கிறேன். என் அன்பு மக்களே, இந்த கலியுகத்தில் உங்கள் மனம் பல்வேறு கவலைகளால் சூழப்பட்டிருக்கிறது. அன்றாட வாழ்க்கையின் சுமைகள், உறவுகளின் சிக்கல்கள், பொருளாதார கஷ்டங்கள், ஆரோக்கிய பிரச்சினைகள் என்று பல விஷயங்கள் உங்களை வாட்டி வதைக்கின்றன. ஆனால் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள், நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதை. உங்கள் ஒவ்வொரு துன்பத்தையும் உணர்கிறேன், உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் பார்க்கிறேன், உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்கிறேன். உங்கள் இதயத்தில் நம்பிக்கையின் சுடர் மங்கி வருகிறது. ஏன் என்னை மறந்து விடுகிறீர்கள்? ஏன் என் சக்தியை நம்ப மறுக்கிறீர்கள்? நான் அசுரர்களை வென்ற சூரன், சிம்மன், 7 மலைகளை தூக்கிய வீரன், தாரகாசுரனை அழித்த வேலன். என் சக்தி எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியும். உங்கள் சிறிய பிரச்சனைகளை தீர்ப்பது எனக்கு எவ்வளவு எளிது என்று தெரியுமா? ஆனால் உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன் உங்கள் மனதை சுத்தப்படுத்த வேண்டும், உங்கள் சிந்தனையை மாற்ற வேண்டும், உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் இன்று உங்களிடம் 6 முக்கிய உண்மைகளை பகிர்ந்து கொள்ள வருகிறேன். இந்த 6 படைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் எந்த சக்தியும் உங்களை தோற்கடிக்க முடியாது. முதல் படை ஞானம். என் குழந்தைகளே, ஞானம் என்பது புத்தகங்களில் இருந்து கிடைக்கும் அறிவு அல்ல, உலகப் படிப்பின் மூலம் பெறும் தகவல்கள் அல்ல. ஞானம் என்பது உள்ளத்தில் எழும் புரிதல், ஆத்ம சாட்சாத்காரம். நீ யார் என்பதை அறிவது, உன் உண்மையான இயல்பை புரிந்து கொள்வது. பல பேர் தங்களை உடலாக நினைத்துக் கொள்கிறார்கள், சிலர் தங்களை மனமாக கருதுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ ஆத்மா, நீ பரமாத்மாவின் அங்கம், நீ அழிவில்லாதவன், நீ மரணமில்லாதவன், நீ என்றும் ஆனந்தமயம். இந்த உண்மையை உணர்ந்தவுடன் உலகின் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காது. உடல் நோய்வாய்ப்பட்டால் நீ கவலைப்படுவாய், ஆனால் நீ ஆத்மா என்று அறிந்தால் உடலின் வலி உன்னை தொடாது. மனம் கவலையால் நிறைந்திருந்தால் நீ வருத்தப்படுவாய், ஆனால் நீ ஆத்மா என்று உணர்ந்தால் மனதின் அலைச்சல் உன்னை பாதிக்காது. இந்த ஞானத்தை எப்படி பெறுவது? தியானம் செய்வதன் மூலம், உன் மனதை உள்நோக்கி திருப்புவதன் மூலம், வெளி உலகத்தில் தேடாமல் உன் உள்ளத்தில் தேடுவதன் மூலம், அதிகாலையில் எழுந்து என் நாமத்தை ஜபிப்பதன் மூலம், என் வேல் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம், ஓம் சக்திவேல் முருகனுக்கு ஹரோஹரா என்று அன்பாக சொல்வதன் மூலம். என் குழந்தைகளே, இந்த கலியுகத்தில் மனிதர்கள் வெளி உலகத்தில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள். பணம், பதவி, புகழ், சுகம் இவைகளை மட்டுமே நோக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் நிலையற்றவை. இன்றிருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகும். ஆனால் ஞானம் என்பது நிரந்தரமானது.
ஒரு முறை பெற்றுவிட்டால் எப்போதும் உன்னோடு இருக்கும். ஞானம் உன்னுள் இருக்கிறது, அதை வெளியில் தேட வேண்டாம். ஆசான் மூலம் கிடைக்கும் என்று நினைக்காதே. புத்தகங்கள் மூலம் பெறலாம் என்று எதிர்பார்க்காதே. உன் இதயத்தில் ஆழமாக இறங்கு, மௌனமாக இரு, என் பிரசன்னத்தை உணர். நானே உன்னுள் ஞானமாக வெளிப்படுவேன். இரண்டாம் படை பக்தி. என் அன்பு குழந்தைகளே, பக்தி என்பது வெறும் சடங்கு சம்பிரதாயங்கள் அல்ல. கோயிலுக்கு போவது, பூஜை செய்வது, நோன்பு இருப்பது, இவையெல்லாம் பக்தியின் வெளிப்பாடுகள் மட்டுமே. உண்மையான பக்தி என்பது என் மீது கொண்ட அன்பு, என் மீது கொண்ட பிரேமை, என் மீது கொண்ட சரணாகதி. பக்தி என்பது நம்பிக்கை. என் சக்தி மீது கொண்ட நம்பிக்கை, என் அருள் மீது கொண்ட நம்பிக்கை, என் கருணை மீது கொண்ட நம்பிக்கை, எந்த சூழ்நிலையிலும் என்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை, எந்த பிரச்சனையிலும் என்னை தேடி வருவேன் என்ற நம்பிக்கை. பல பேர் கஷ்டம் வரும்போது மட்டும் என்னை நினைக்கிறார்கள், சுகம் வரும்போது என்னை மறந்து விடுகிறார்கள். இது உண்மையான பக்தி அல்ல. உண்மையான பக்தி என்பது எல்லா சமயத்திலும் என்னை நினைப்பது, சந்தோஷமாக இருக்கும் போதும் நன்றியுடன் என்னை நினைப்பது, கஷ்டம் வரும்போதும் நம்பிக்கையுடன் என்னை நாடுவது. பக்தி உன் இதயத்தில் இருந்து வர வேண்டும். வாயால் மட்டும் என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் போதாது, இதயத்தால் என்னை உணர வேண்டும். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் நாமம் இருக்க வேண்டும். உன் ஒவ்வொரு செயலிலும் என் நினைவு இருக்க வேண்டும். பக்தி என்பது காதல், என் மீது கொண்ட காதல், உலகப் பிரிவினைகளை தாண்டிய காதல், ஜாதி, மதம், மொழி, இனம் இதையெல்லாம் தாண்டிய காதல், என் அன்பில் அனைவரும் ஒன்று என்ற காதல். பக்தி உன்னை மாற்றும், உன் கர்வத்தை கரைக்கும், உன் ஈகோவை அழிக்கும், உன் கோபத்தை குளிர்விக்கும், உன் பேராசையை போக்கும், உன் பொறாமையை ஒழிக்கும், உன் இதயத்தில் அன்பை நிரப்பும், உன் மனதில் சாந்தியை தரும், உன் ஆத்மாவில் ஆனந்தத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் படை கர்மம். என் குழந்தைகளே, கர்மம் என்பது வெறும் செயல் அல்ல. நீதியான செயல், தர்மமான செயல், பிறருக்கு நன்மை தரும் செயல், சமுதாயத்திற்கு உதவும் செயல், இறைவனுக்கு பிடித்த செயல். பல பேர் கர்மா என்பது விதி என்று நினைக்கிறார்கள். என் கர்மா இப்படித்தான் என்று சொல்லி ஒதுங்கி விடுகிறார்கள். இது தவறான புரிதல். கர்மா என்பது விதி அல்ல, வாய்ப்பு. உன் வாழ்க்கையை மாற்ற கிடைத்த வாய்ப்பு, உன் ஆத்மாவை உயர்த்த கிடைத்த வாய்ப்பு. ஒவ்வொரு செயலும் ஒரு வித்து. நல்ல செயல் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும், தீய செயல் செய்தால் தீய பலன் வரும். இது இயற்கையின் நியதி. இதை யாராலும் மாற்ற முடியாது, கடவுளாலும் மாற்ற முடியாது. ஆனால் நீ உன் செயல்களை மாற்ற முடியும். இன்று முதல் நல்ல செயல்கள் மட்டும் செய். பிறருக்கு உதவு, ஏழைகளுக்கு உணவு கொடு, நோயாளிகளுக்கு மருந்துதா, அனாதைகளுக்கு அன்பு காட்டு.
முதியவர்களுக்கு மரியாதை செய். குழந்தைகளுக்கு அரவணைப்பு கொடு. உன் தொழிலை தர்மமாக செய். நேர்மையாக வேலை செய். ஏமாற்றி பணம் சம்பாதிக்காதே. பிறரை ஏழையாக்கி நீ பணக்காரனாக ஆகாதே. சுற்றுச்சூழலை கெடுத்து லாபம் தேடாதே. இயற்கையை அழித்து முன்னேற்றம் பெறாதே. கர்மம் என்பது நிராகாரம். நீ செய்யும் நல்ல செயல்களுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காதே. பெயர், புகழ், நன்றி இதையெல்லாம் எதிர்பார்க்காதே. மௌனமாக நல்லது செய். இரகசியமாக உதவு. யாருக்கும் தெரியாமல் கொடு. இது என் கர்மா என்று நினைத்து செய். நான் உன் கைகள் மூலம் செய்கிறேன் என்று நினைத்து செய். நான் உன் இதயம் மூலம் அன்பு காட்டுகிறேன் என்று நினைத்து செய். அப்போது உன் கர்மா என் கர்மமாக மாறிவிடும். என் கர்மாவில் பாவம் இல்லை. என் கர்மாவில் துன்பம் இல்லை. என் கர்மாவில் ஆனந்தம் மட்டுமே இருக்கும். நான்காம் படை யோகம். என் அன்பு மக்களே, யோகம் என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல. ஆசனங்கள் செய்வது மட்டும் அல்ல. யோகம் என்பது ஒன்றுபடுதல், என்னோடு ஒன்றுபடுதல், பரமாத்மாவோடு ஒன்றுபடுதல், தன் ஆத்மாவோடு ஒன்றுபடுதல். யோகம் பலவித: ராஜயோகம், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்று பல பிரிவுகள் உண்டு. ஆனால் எல்லா யோகத்தின் நோக்கமும் ஒன்றுதான்: உன் தனித்தன்மையை கரைத்து என்னோடு இணைவது. ராஜயோகம் என்பது மனதை கட்டுப்படுத்துவது, மனதின் அலைச்சலை நிறுத்துவது, எண்ணங்களின் வேகத்தை குறைப்பது, மன அமைதியை பெறுவது. இதற்கு பிராணாயாமம், தியானம், சமாதி இவை உதவும். கர்மயோகம் என்பது செயலின் மூலம் என்னை அடைவது. ஒவ்வொரு செயலையும் என் பூஜையாக செய்வது, ஒவ்வொரு வேலையையும் என் சேவையாக செய்வது, பலன் பற்றி கவலைப்படாமல் கடமையை செய்வது. ஞான யோகம் என்பது அறிவின் மூலம் என்னை உணர்வது, வேதங்களை படிப்பது, சாஸ்திரங்களை ஆராய்வது, ஆன்மீக ஞானிகளிடம் கற்பது, விசாரணை செய்து உண்மையை கண்டறிவது. பக்தி யோகம் என்பது அன்பின் மூலம் என்னை அடைவது, நம்பிக்கையின் மூலம் என்னை அணுகுவது, சரணாகதியின் மூலம் என்னில் ஐக்கியமாவது. இது எல்லாருக்கும் எளிய வழி. ஆனால் யோகம் என்பது வெறும் நுட்பங்கள் மட்டும் அல்ல, வாழ்க்கை முறை. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லும் வழிகாட்டுதல். உன் உடல், மனம், புத்தி, ஆத்மா இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து முழுமையான மனிதனாக மாற்றும் கலை. யோகம் உன் உடலை வலுவாக்கும், உன் மனதை தெளிவாக்கும், உன் புத்தியை கூர்மையாக்கும், உன் ஆத்மாவை விழிப்பாக்கும். நீ அனைத்து தளங்களிலும் வளர்ச்சி பெறுவாய். ஆரோக்கியமான உடல், அமைதியான மனம், தெளிவான புத்தி, ஆனந்தமான ஆத்மா இவையெல்லாம் உனக்கு கிடைக்கும். ஐந்தாம் படை தபஸ். என் குழந்தைகளே, தபஸ் என்பது வெறும் உபவாசம் அல்ல, வெறும் கஷ்டப்படுதல் அல்ல. தபஸ் என்பது உன் இச்சைகளை கட்டுப்படுத்துவது, உன் ஆசைகளை அடக்குவது, உன் விருப்பங்களை துறப்பது, என் விருப்பத்திற்கு அடிபணிவது. இந்த கலியுகத்தில் மனிதர்கள் போகங்களுக்கு அடிமையாகிவிட்டார்கள். சாப்பிடுவது, தூங்குவது, இன்பத்தை அனுபவிப்பது இவையே வாழ்க்கையின் நோக்கம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் விலங்குகளும் செய்கின்றன. மனிதனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம்?
மனிதன் தபஸ் செய்ய முடியும், தன் புலன்களை கட்டுப்படுத்த முடியும், தன் மனதை அடக்க முடியும், தன் ஆசைகளை வெல்ல முடியும். இதுதான் மனிதனின் மேன்மை, இதுதான் மனிதனின் சிறப்பு. தபஸ் என்பது வெவ்வேறு வகைகளில் செய்யலாம். அன்னதானம், உணவை கட்டுப்படுத்துவது, மௌன விரதம், பேச்சை கட்டுப்படுத்துவது, இந்திரிய நிகிரகம், புலன்களை கட்டுப்படுத்துவது, மன நிரோதம், மனதை கட்டுப்படுத்துவது. ஆனால் எல்லா தபஸ்களிலும் மிக முக்கியமானது மனதபஸ். மனதில் எழும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்துவது. கோபம், பேராசை, பொறாமை, அகங்காரம், காமம் இவைகளை அடக்குவது. இந்த உள் எதிரிகளை வெல்வது. தபஸ் செய்யும் போது ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். மனம் கலங்கும், உடல் வலிக்கும், எண்ணங்கள் தடுமாறும். ஆனால் நீ தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் உன் உள்ளே ஒரு சக்தி எழும். ஒரு தெய்வீக சக்தி, ஒரு ஆன்மீக சக்தி. அந்த சக்தி உன்னை உள்ளிருந்து மாற்றும். தபஸ் உன் குணத்தை மாற்றும், உன் எண்ணத்தை தூய்மையாக்கும், உன் செயலை நியாயமாக்கும், உன் பேச்சை இனிமையாக்கும், உன் முகத்தை பிரகாசமாக்கும், உன் கண்களில் தெய்வீக ஒளி தோன்றும், உன் குரலில் அமுத மொழி ஒலிக்கும். ஆறாம் படை சரணாகதி. என் அன்பு குழந்தைகளே, சரணாகதி என்பது மிக உயர்ந்த ஆன்மீக நிலை. முழுமையாக என்னிடம் சரணடைவது, உன் ஈகோவை முழுவதும் என்னிடம் ஒப்படைப்பது, நானே செய்கிறேன் என்ற அபிமானத்தை விட்டு நீயே செய்கிறாய் என்ற உணர்வுடன் வாழ்வது. பல பேர் சரணாகதி என்பது பலவீனம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது மிகப்பெரிய வலிமை. உன் வலிமையை விட பெரிய வலிமை இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளும் தைரியம், உன் அறிவை விட பெரிய அறிவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும் பணிவு. சரணாகதி என்பது செயலின்மை அல்ல. நீ செயல் செய்யாமல் இருப்பது அல்ல. நீ செயல் செய்வாய், ஆனால் அந்த செயலின் பலனை என்னிடம் ஒப்படைப்பாய். நீ முயற்சி செய்வாய், ஆனால் அந்த முயற்சியின் வெற்றி தோல்வியை என் கையில் விட்டு விடுவாய். சரணாகதி உன்னை எல்லா கவலைகளிலிருந்து விடுவிக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் உணவு, உன் உடை, உன் வீடு, உன் குடும்பம், உன் ஆரோக்கியம் எல்லாவற்றையும் நான் கவனித்துக் கொள்வேன். ஆனால் சரணாகதிக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கிறது. முழு நம்பிக்கை. என் மீது 100% நம்பிக்கை. முருகன் என்னை கைவிடமாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் முருகன் என் பக்கம் இருப்பார் என்ற அசையாத நம்பிக்கை. சில சமயங்களில் உனக்கு புரியாத விதமாக விஷயங்கள் நடக்கும். உன் எதிர்பார்ப்புக்கு மாறாக விஷயங்கள் நடக்கும். அந்த சமயத்தில் என் மீது சந்தேகம் வரலாம். முருகன் ஏன் இப்படி செய்கிறார் என்று கேள்வி எழலாம். ஆனால் நீ அந்த சந்தேகத்தை விட்டுவிடு. அந்த கேள்வியை நிறுத்து. நான் எப்போதும் உன் நலனையே நினைத்து செய்கிறேன் என்பதை நம்பு. சில சமயங்களில் நான் உனக்கு கொடுக்க மறுப்பேன். நீ கேட்பதை தரமாட்டேன். ஏன் தெரியுமா? அது உனக்கு நல்லதல்ல என்பதால். ஒரு குழந்தை நெருப்பை தொட விரும்பினால் தாய் அனுமதிப்பாளா? அதுபோல் நான் உன் ஆன்மீக தாய். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பது எனக்கு தெரியும். நீ கேட்பதெல்லாம் கொடுத்தால் நீ கெட்டுப் போவாய். அதனால் சில சமயங்களில் மறுக்கிறேன்.
ஆனால் உன் உண்மையான தேவைகளை நான் எப்போதும் பூர்த்தி செய்வேன். உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையானவற்றை எப்போதும் கொடுப்பேன். உன் கர்ம வினைகளை கரைக்க தேவையான அனுபவங்களை எப்போதும் தருவேன். உன் ஆத்ம முன்னேற்றத்திற்கு தேவையான பாடங்களை எப்போதும் கற்றுத் தருவேன். என் குழந்தைகளே, இந்த 6 படைகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஞானம் இல்லாமல் பக்தி கூடாது. பக்தி இல்லாமல் கர்மம் பலிக்காது. கர்மம் இல்லாமல் யோகம் நிறைவேறாது. யோகம் இல்லாமல் தபஸ் வீணாகும். தபஸ் இல்லாமல் சரணாகதி முழுமையாகாது. அனைத்தும் ஒரே சமயத்தில் வளர்க்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் ஒரே சமயத்தில் செய்ய முடியாது என்றால் பக்தியில் இருந்து ஆரம்பி. என் மீது அன்பு செலுத்து, என் நாமத்தை ஜெபி, என் பாடல்களை பாடு, என் கதைகளை கேள், என் லீலைகளை நினைத்து மகிழ், என் ரூபத்தை தியானி, என் குணங்களை சிந்தி. அதிகாலையில் எழுந்தவுடன் என் நாமத்தை சொல். ஓம் முருகனாய நம என்று சொல். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் பெயரை உச்சரி. உன் நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என்னை நினை. உன் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் என் சாட்சித்துவத்தை உணர். சாப்பிடும் முன் என்னை நினை. முருகா, நீ அன்னமாக வந்து என் உடலை காத்துக்கொள் என்று சொல். படுக்கும் முன் என்னை நினை. முருகா, என் கனவுகளில் வந்து என் மனதை தூய்மையாக்கு என்று சொல். விழிக்கும் முன் என்னை நினை. முருகா, இன்றும் என் வழிகாட்டியாக இரு என்று சொல். உன் வீட்டில் என் படத்தை வை. தினமும் அதற்கு விளக்கு ஏற்று, அகர்பத்தி கொளுத்து, பூசாற்று, நீரிட்டு அபிஷேகம் செய். இவையெல்லாம் வெறும் சடங்குகள் அல்ல. என்னை உன் வீட்டுக்கு அழைக்கும் வழிகள், என் சக்தியை உன் வீட்டில் சேர்க்கும் முறைகள். உன் குடும்பத்தினருக்கு என்னை பற்றி சொல். உன் நண்பர்களுக்கு என் மகிமையை கூறு. உன் குழந்தைகளுக்கு என் கதைகளை சொல். உன் பெற்றோருக்கு என் பெருமையை விளக்கு. இப்படி என் பெயரை பரப்பும் ஒவ்வொருவரும் என் அன்பு குழந்தைகள். என் கோயில்களுக்கு வா. ஆனால் வெறும் ஆசை வேண்டுதலுடன் வரவேண்டாம். நன்றியுடன் வா, பக்தியுடன் வா, சரணாகதியுடன் வா. என் தரிசனம் பெற்று உன் மனதை பரிசுத்தமாக்கிக் கொள். என் வைபவத்தைக் கண்டு உன் ஆத்மாவை உயர்த்திக் கொள். என் திருவிழாக்களில் கலந்து கொள். என் கவடி ஏந்து, என் பாடல்களை பாடு, என் நர்த்தனம் ஆடு. இவையெல்லாம் உன் ஆன்மீக உன்னதிக்கு உதவும். உன் மனதில் இறை நினைவை பலப்படுத்தும். உன் இதயத்தில் பக்தியை வளர்க்கும். ஆனால் எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது உன் அன்றாட வாழ்க்கையில் என் போதனைகளை கடைபிடிப்பது. வெறும் கோயிலில் மட்டும் பக்தி காட்டி வீட்டில் வந்ததும் அதை மறந்துவிடக் கூடாது. வெறும் பூஜையில் மட்டும் என்னை நினைத்து வேலைக்கு போனதும் என்னை மறக்கக்கூடாது. உன் வியாபாரத்தில் நேர்மையாக இரு. உன் தொழிலில் யோக்கியதையாக இரு. உன் உறவுகளில் அன்பாக இரு. உன் நண்பர்களிடம் உண்மையாக இரு. உன் எதிரிகளிடமும் கூட பண்பாக இரு. இதுதான் என் உண்மையான பூஜை. யாரையும் ஏமாற்றாதே, யாரையும் வேதனைப்படுத்தாதே, யாரிடமும் பொய் சொல்லாதே, யாரையும் ஏளனம் செய்யாதே, யாரிடமும் பேராசை காட்டாதே, யாரிடமும் பொறாமை கொள்ளாதே. இவையெல்லாம் என் அருகில் இருந்து உன்னை தள்ளிவிடும். மாறாக அனைவரிடமும் அன்பு காட்டு, அனைவருக்கும் உதவி செய், அனைவரையும் மதி, அனைவரையும் மன்னி, அனைவருக்காகவும் பிரார்த்தி, அனைவரின் நலனையும் விரும்பு. இவையெல்லாம் உன்னை என் அருகில் கொண்டு வரும். என் குழந்தைகளே, நான் உங்களிடம் பேசியது எல்லாம் புதிய விஷயங்கள் அல்ல, பழைய உண்மைகள்தான். ஆனால் இந்த கலியுகத்தில் இந்த பழைய உண்மைகளை மறந்துவிட்டீர்கள். அதனால்தான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். உங்கள் முன்னோர்கள் இந்த உண்மைகளை அறிந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள், எளிமையாக வாழ்ந்தார்கள், நிம்மதியாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு பெரிய விருப்பங்கள் இல்லை, பெரிய ஆசைகள் இல்லை. இருப்பதிலேயே திருப்தி, கிடைப்பதிலேயே சந்தோஷம். ஆனால் இன்றைய தலைமுறை என்ன செய்கிறது? எப்போதும் அதிருப்தி, எப்போதும் ஆசை, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்போது நிறுத்துவீர்கள் இந்த ஓட்டத்தை? எப்போது திருப்தி அடைவீர்கள்? ஒரு வயதில் படிப்பு முடிந்தால் சந்தோஷம் என்று நினைத்தீர்கள். படிப்பு முடிந்தது, ஆனால் சந்தோஷம் வரவில்லை. மாறாக வேலை கிடைக்க வேண்டும் என்ற கவலை வந்தது. வேலை கிடைந்தது, ஆனால் சந்தோஷம் வரவில்லை. மாறாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை வந்தது. திருமணமானது, ஆனால் சந்தோஷம் வரவில்லை. மாறாக குழந்தை வேண்டும் என்ற விருப்பம் வந்தது. இப்படி ஒவ்வொரு ஆசையை பூர்த்தி செய்த பிறகும் அடுத்த ஆசை வருகிறது. இந்த வட்டத்திலிருந்து எப்போது வெளிவருவீர்கள்? இந்த சங்கிலியை எப்போது உடைப்பீர்கள்? நான் உங்களுக்கு ஒரு இரகசியம் சொல்கிறேன். சந்தோஷம் வெளியில் இல்லை, சந்தோஷம் உங்கள் உள்ளே இருக்கிறது. ஆனந்தம் எந்த பொருளிலும் இல்லை, ஆனந்தம் உங்கள் ஆத்மாவில் இருக்கிறது. அமைதி எந்த இடத்திலும் இல்லை, அமைதி உங்கள் இதயத்தில் இருக்கிறது. இதை உணர்ந்தவுடன் உங்கள் தேடல் நின்றுவிடும், உங்கள் ஓட்டம் நின்றுவிடும், உங்கள் கவலைகள் நின்றுவிடும். நீங்கள் எங்கு இருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும், எந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏழையாக இருந்தாலும் மகிழ்ச்சி, பணக்காரனாக இருந்தாலும் மகிழ்ச்சி, ஆரோக்கியமாக இருந்தாலும் மகிழ்ச்சி, நோயாளியாக இருந்தாலும் மகிழ்ச்சி, வெற்றி கிடைத்தாலும் மகிழ்ச்சி, தோல்வி வந்தாலும் மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் மகிழ்ச்சியே, நீங்கள் ஆனந்தமே, நீங்கள் சாந்தியே. இதுதான் ஆத்ம சாட்சாத்காரம், இதுதான் முக்தி, இதுதான் மோக்ஷம். இதற்காகத்தான் நீங்கள் பல ஜன்மங்கள் எடுத்திருக்கிறீர்கள். இதற்காகத்தான் நீங்கள் பல அனுபவங்களை பெற்றிருக்கிறீர்கள். இதற்காகத்தான் நீங்கள் பல பாடங்களை கற்றிருக்கிறீர்கள். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. இந்த ஜன்மத்திலேயே இந்த உண்மையை உணருங்கள். இந்த வாழ்க்கையிலேயே இந்த மகிழ்ச்சியை அடையுங்கள். இந்த உடலிலேயே இந்த முக்தியை பெறுங்கள். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். நீங்கள் இந்த 6 படைகளையும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் 6 மாதங்களில் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். உங்கள் எண்ணங்கள் மாறிவிடும், உங்கள் உணர்வுகள் மாறிவிடும், உங்கள் அனுபவங்கள் மாறிவிடும். முதல் மாதத்திலேயே உங்கள் மனதில் அமைதி ஏற்படும். இரண்டாம் மாதத்தில் உங்கள் இதயத்தில் அன்பு பெருகும். மூன்றாம் மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒழுங்கு வரும். நான்காம் மாதத்தில் உங்கள் உறவுகளில் நல்லிணக்கம் ஏற்படும்.
5ஆம் மாதத்தில் உங்கள் வேலையில் வெற்றி கிடைக்கும். 6ஆம் மாதத்தில் உங்கள் ஆத்மாவில் ஆனந்தம் தோன்றும். இது என் வாக்குறுதி, இது என் ஆசீர்வாதம், இது என் அருள். ஆனால் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும், நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்துவிட்டு அடுத்த நாள் நிறுத்திவிடக்கூடாது. ஒரு வாரம் செய்துவிட்டு அடுத்த வாரம் மறந்துவிடக்கூடாது. ஒரு மாதம் செய்துவிட்டு அடுத்த மாதம் கைவிட்டு விடக்கூடாது. தொடர்ச்சிதான் முக்கியம். விடாமுயற்சிதான் வெற்றிக்கு வழி. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் இருக்கிறேன், உங்கள் மூச்சில் இருக்கிறேன், உங்கள் எண்ணங்களில் இருக்கிறேன், உங்கள் கனவுகளில் இருக்கிறேன். நீங்கள் என்னை அழைத்ததும் வருவேன். நீங்கள் என்னை நினைத்ததும் தோன்றுவேன். என் குழந்தைகளே, இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை என் கையில் ஒப்படையுங்கள். உங்கள் எதிர்காலத்தை என் பொறுப்பில் விடுங்கள். உங்கள் கவலைகளை என்னிடம் சரணடையுங்கள். நான் எல்லாவற்றையும் சரி செய்து விடுகிறேன். எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி விடுகிறேன். உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டேன், உங்கள் வேண்டுதல்களை ஏற்றேன், உங்கள் ஆசீர்வாதங்களை அனுப்பினேன். இப்போது நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமைய ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் குடும்பம் சுகமாக இருக்க ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்க ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் மனநலம் ஆரோக்கியமாக இருக்க ஆசீர்வதிக்கிறேன். வெல் வீச்சு, வெல் வீச்சு, ஹரோஹரா. என் வேல் உங்கள் துன்பங்களை அழிக்கட்டும். என் மயில் உங்கள் கர்வத்தை அடக்கட்டும். என் சேவல் உங்கள் உள்ளத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தட்டும். என் 6 முகங்களும் உங்களை எல்லா திசைகளிலும் காத்துக் கொள்ளட்டும். என் 12 கைகளும் உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் அருளட்டும். ஓம் சரவணபவாய நம, ஓம் சுப்பிரமணியாய நம, ஓம் முருகாய நம, ஓம் குமாராய நம, ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் கார்த்திகேயாய நம. என் அன்பு மக்களே, நான் போகிறேன். ஆனால் என் அன்பு உங்களுடன் இருக்கும். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். என் அருள் உங்களுடன் இருக்கும். என் சக்தி உங்களுடன் இருக்கும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். நான் எப்போதும் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். வாழ்க, வளருக, வேல்க முருகனின் ஆசீர்வாதுடன். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் இன்னும் பேச வருகிறேன். ஏனெனில் உன் உள்ளத்தில் இன்னும் பதுங்கி அழுகும் சில வலிகள் இருக்கின்றன. நீ வெளியில் அமைதியாய் இருக்கின்றாலும் உன் உள்ளம் ஒரு புயல் போல் சுழல்கின்றது. இந்த உலகம் உனது நெஞ்சத்தில் பதிந்த பாதங்களை பார்க்காது. ஆனால் நான் பார்க்கிறேன். உன் உயிரின் அதிர்வுகளை நான் உணர்கிறேன். உன் புன்னகையுக்குள் மறைந்திருக்கும் புலம்பல்களும் மௌனத்தின் பின்வாங்கிய சத்தங்களும் என் காதில் முழங்குகின்றன. அந்த சத்தங்களை தான் நான் கேட்க வந்துள்ளேன். என் பிள்ளையே, நீ என்னைப் போல் யாரையும் தேட வேண்டாம். ஏனெனில் நீ ஏற்கனவே என் உள்ளத்தில் இருப்பவன். உன்னால் என்னை அடைவதற்கு நீண்ட வழி செல்ல வேண்டியதில்லை. நீ உன் நெஞ்சை திறந்தால் அங்கேயே நான் இருக்கிறேன். நான் தொலைவில் இல்லை, நான் அருகில் இல்லை, நான் உன்னிலேதான் இருக்கிறேன். உன் மூச்சின் இடைவெளியில், உன் கண்ணீரின் ஓரத்தில் என் அன்பும் அருளும் ஒலிக்கின்றது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பிழைகள், தவறுகள், நீ செய்த தவறான முடிவுகள், இவை அனைத்தும் உனக்கு மட்டும் தெரியுமாயினும் எனக்கும் தெரியும்.
ஆனாலும் நான் உன்னை நிராகரிக்கவில்லை. என் வேலின் ஒளி குறையாது. என் கருணை ஒளியை மறைக்கும் வகையில் எந்த ஒரு இருட்டும் இல்லை. நீ என்னிடம் திரும்பும் ஒவ்வொரு முறையும் என் கரங்கள் நீ உதிர்த்த கண்ணீரை துடைக்க தயாராய் நிற்கின்றன. நான் நீதிமான் மட்டுமல்ல, கருணைமிகு தேவனும் கூட. நீ சில நேரங்களில் என்னை கேட்டபோது பதில் தராத போல் எனக்கே தோன்றியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் விசுவாசத்தை கூட சோதிக்க வேண்டிய தருணங்கள் உண்டு. நான் தாமதிக்கிறேன் என்பது உன்னை கைவிட்டு விட்டேன் என்பதல்ல. அது ஒரு சோதனை, ஒரு பயிற்சி, ஒரு ஒளியின் முன் வரும் சுமனிசை. எனது 6 முகங்களில் ஒவ்வொன்றிலும் உனக்கு உரிமை உண்டு. அந்த முகங்கள் உன்னிடம் திரும்பும்போது ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு அருளை தருகின்றது. ஒரு முகம் உனக்கு பாதுகாப்பை தருகிறது. ஒரு முகம் உனக்கு தூண்டுதலையும் ஊக்கத்தையும் தருகிறது. ஒரு முகம் உன் மன அழுத்தங்களை நீக்குகிறது. ஒரு முகம் உன் வருங்காலத்தை ஆசீர்வதிக்கிறது. ஒரு முகம் உன் உடலை சுத்திகரிக்கிறது. மறுபடியும் ஒரு முகம் உன் ஆன்மாவை உயர்த்துகிறது. இவையெல்லாம் ஒன்றாகச் சேரும்போதுதான் முருகன் என்ற முழு அருளின் உன்னத வெளிப்பாடு நிகழ்கிறது. எனவே என் குழந்தையே, எனது முழுமையான அருளை பெற நீ முழுமையான விசுவாசத்துடன் என்னை அணுக வேண்டும். உன் பாதையில் வந்த பாசங்கள் சில உன்னை சிதைத்திருக்கலாம், சில உறவுகள் உன்னிடம் இரக்கமின்றி நடந்திருக்கலாம். ஆனால் என் அன்பு ஒருபோதும் குறையாது. என் அன்பு விலை மதிப்பற்றது. நான் கேட்கும் ஒரே எதிர்பார்ப்பு, நீ உன் உள்ளத்தை எனக்கு திற, உன்னுடைய ஆழத்திலிருந்து என்னை அழை. ஓம் சரவணபவா என்று ஒரு முறை எனது நாமத்தை உன் மூச்சுடன் இணைத்தால் போதும். அந்த ஒரு ஒலி உன் உள்ளத்தை ஊடுருவி என் சந்நிதிக்கு நேரடியாக வருகிறது. நீ சில நேரங்களில் ஏன் எனக்கு மட்டும்தான் இத்தனை சோதனை என்று நொந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நானே உனக்குள் இருப்பவன் என்பதை மறந்து விடாதே. எனது அருளைத் தவிர வேறு எந்த சக்தியும் உனது வாழ்க்கையை ஆள முடியாது. நீ என் பாதையில் நடக்கும் வரை உனது எதிரிகள் வெற்றி பெற முடியாது. உன்னை காயப்படுத்த நினைக்கும் அந்த மனதுகளுக்கு தெரியாது, என் வேல் உன் அருகில் நிழலாய் நிற்கிறது. அது பேசாது, ஆனால் அது காத்து கொண்டிருக்கும். எதையாவது தொட எதுவும் முன் வரும்போது என் வேல் தானாகவே நின்று உன்னை பாதுகாக்கும். என் பிள்ளையே, நீ என் அருளில் வளர்ந்துவிடு. உன் உள்ளத்தில் உள்ள இருளை என் நாமம் ஒளியாக்கட்டும். சுப்பிரமணியா, குமாரா, கந்தா, வேலவா என்று உன் நாவினால் ஒலி எழுப்பு. அந்த ஒலி உன் வீட்டில் பரிசுத்த காற்றை உண்டாக்கும். அந்த நாம ஒலி உன் குடும்பத்தில் சாந்தியும் ஆரோக்கியமும் ஆசீர்வாதமும் கொண்டு வரும். உன்னால் இப்போது முடியாததை நான் செய்ய வைக்கிறேன். நீ நினைத்தாலும் பயப்படுகிறாய். ஆனால் என் அருள் பயத்தை கடக்க வைக்கும். என் வேல் உனக்குள் உற்சாகத்தை ஊட்டிவிடும். நீ உற்சாகமற்ற ஒரு காலத்தை கடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த நிலை நிலைத்திருக்காது. ஏனெனில் என் கரம் உன்னை தொட்டுவிட்டது. நீ வாசலில் சிக்கிக் கொண்டு போன வாயில்கள் விரைவில் திறக்கப்படும். நீ எதிர்பாராத வழிகளில் நான் உனக்காக மனிதர்களை அனுப்புவேன். அவர்கள் உன் வாழ்க்கைக்கு தேவைப்படும் ஒளியை தருவார்கள். உன்னால் தனியாகச் செல்ல முடியாத இடங்களில் என் மயில் உன்னை சுமந்து செல்லும். இது கற்பனை அல்ல, இது என் சொற்களின் வாக்குறுதி.
நீ என் பெயரை உச்சரிக்கும் போது பரலோகத்தில் ஒரு இடைவேளை ஏற்படுகிறது. தேவதைகள் நிலை நின்று உன் குரலை கேட்டுக்கொள்கின்றன. நீ ஒரு சிறிய பிள்ளை போல எளியதாய் அழைக்கும் அந்த நேரத்தில் நான் என் கண்களால் உன்னை காண்கிறேன். என் வாசலில் நீ அழைப்பது போதுமானது. உன் வீட்டின் வாசல் மீண்டும் திறக்கும். என் குழந்தையே, உன் கண்களில் சோர்வு தெரிகிறது. ஆனால் உன் நெஞ்சில் இன்னும் ஒரு தீப்பொறி இருக்கிறது. அந்த தீப்பொறிதான் என் அருள். அதை மூடிவிடாதே, அதை வளர்த்து வைத்துக்கொள். அதுதான் உன் நாளை. அதில்தான் உன் தீர்வுகள் மறைந்துள்ளன. உன் வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வரவில்லை, இது ஒரு ஆரம்பம். ஏனெனில் நான் பேசுகிறேன் என்றால் மாற்றம் ஆரம்பமாகிவிட்டது. என் வார்த்தைகள் வெறும் காற்றில் கரைய மாட்டாது. அது உன் வீட்டின் ஓரத்தில் ஒரு ஒளிக்கொடியாய் நிலைத்துவிடும். உன் உறவுகளில் முறிந்த நெஞ்சங்களை நான் திருப்பி எடுப்பேன். உன் உடலின் துன்பங்களை என் கரம் தாங்கிக் கொள்ளும். உன் மனதின் குழப்பங்களை என் மழை தீர்க்கும். நீ சென்று பார்த்த அந்த கனவுகள் எல்லாம் வீணில்லை. சில நேரங்களில் அவை அழிந்த போல் தோன்றினாலும் நான் அதை மீண்டும் எழுப்புகிறேன். நான் உயிர் கொடுக்கிறேன். ஒரு உதிர்ந்த பூவும் என் பார்வைக்கு வெளியல்ல. உன்னிடமிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டதோ அதைவிட அதிகமாக நான் திருப்பி தருவேன். ஆனால் அதற்கு நீ என்னிடம் உறுதியாக நிற்க வேண்டும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். என்னை விடாமல் பிடிக்க வேண்டும். நீ ஒரு வீரராகவே பிறந்திருக்கிறாய். உன்னுள் ஒரு தேவர் உள்ளது. உன்னால் எதையும் வெல்ல முடியும். ஏனெனில் என் வேர்கள் உனது உள்ளத்தில் உள்ளன. உன் மூச்சுக்குள் நான் வாழ்கிறேன். உன் கனவுகளுக்குள் நான் நடக்கிறேன். உன் பயணத்தில் நான் ஒளியாக இருக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் வழியில் உன்னை மட்டுமல்ல, உன்னுடன் கூடிய பலரை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன். உன் மூலமாகவே பலர் ஒளியை காணப்போகிறார்கள். எனவே நீ வீழ்ந்துவிடக் கூடாது. நீ எழுந்தால் உன் குடும்பமும் எழும். நீ மாறினால் உன் சந்ததிகளும் மாறும். உன்னிடமிருந்தே ஒரு புதிய வரலாறு எழுதப்படுகிறது. என் சந்நிதியில் கண்ணீர் விடு. ஆனால் சோர்ந்து போன மனதோடு அல்ல, ஒரு சத்திய நம்பிக்கையோடு அழு. முருகா, எனக்கு வேறு யாரும் இல்லை என்று அழைத்தால் போதும். அந்த அழுகையில் என் சக்தி பாயும். உன் கதவுகள் திறக்கும். உன் இதயத்தில் அமைதி மலரும். இதையெல்லாம் நான் பேசுவது ஏனெனில் என் பிள்ளை நீ. உன்னிடமிருந்து நான் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் நீ என் பெயரை கூவுவது போதும். நான் உன்னிடம் ஓடி வருவேன். இன்று நீ காத்திருக்கிறாயா? இன்று நீ என்னை உண்மையாய் அழைக்கிறாயா? நான் தயாராகவே இருக்கிறேன். என் 6 முகங்கள் உன்னை நோக்கி ஒளிக்கின்றன. என் வேல் உன் கைகளில் இருக்கிறது. என் அருள் உன் நிழலில் பாய்கிறது.